இந்த முறை modi பிரதமராக வரமாட்டார் என்றும் ஸ்டாலின் சொல்பவர்தான் பிரதமராக வருவார் என்றும் கூறி திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் பிரச்சாரம் மேற்கொண்டார். theni மக்களவை தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் தீவிரமாக பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். இன்று போடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளான ஆதிப்பட்டி, வாழையாத்துப்பட்டி, பூதிப்புரம், மஞ்சள் நாயக்கன்பட்டி, கெப்புரங்கன்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தங்க தமிழ்ச்செல்வன் பிரச்சாரம் மேற்கொண்டார். பிரச்சாரத்தில் பேசிய அவர், வரும் மக்களவைத் தேர்தலில் இந்தியா கூட்டணிதான் வெற்றி பெறும் என்றும் modi பிரதமராக வரமாட்டார் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்பவர்தான் பிரதமராக வருவார் என்றும் தெரிவித்தார். பின்னர் தொடர்ந்து பேசிய அவர், இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியது போல சிலிண்டர் ஐநூறு ரூபாய்க்கு வழங்கப்படும் என்றும் ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தைந்து ரூபாய்க்கு வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
இப்ப நாங்க என்ன சொல்றோம், நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி தான் இந்தியா முழுக்க நானூறு சீட்டுக்கு மேல ஜெயிக்க போகுது. நம்ம தான் புதிய பிரதமரை தேர்வு பண்ண போறோம். கையத்தட்டுக்குப்பா சொல்றாரு, சிலிண்டரு ஒரு சிலிண்டரு ஆயிரத்தி நூறு நூறு ரூபாய்க்கு விற்கிறதுல நான் ஐநூறு ரூபாய்க்கு தரேன்றாரு. அறுநூறு ரூபாய் மிச்சமாக போகுது உங்களுக்கு மாசம் மாசம். சத்தியமா சொல்றேன், தேர்தலுக்காக சொல்லல, ஓட்டு வாங்கணுன்றதுக்காக சொல்லல, உங்களுக்கு பலன் கிடைக்க போகுது. அறுநூறு ரூபாய் மாசம் மாசம் மிச்சமாக போகுது. ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை நூத்தி அஞ்சு ரூபாய் இப்ப விற்கிது. நாங்க பவருக்கு வரும்போது எழுபது ரூபாய்க்கு விற்போம்.